என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மூணு துஆவையும் அதன் அர்த்தங்களையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் துஆ, வாழ்வில் எல்லா வகையான வெற்றிக்கும் ஓதும் துஆ. நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹும் கரீப். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஒன்று வசனம் பதிமூன்று. செகண்ட் துஆ, குழந்தைகள் புத்தி கூர்மையுள்ளவர்களாக ஆவதற்கு ஓதும் துஆ. உங்கள் குழந்தை அல்லது படிக்கும் மாணவர்களுக்கு நினைவாற்றல் குன்றியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த துஆவை தினமும் ஓதி கற்றுக் கொடுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதன் பரக்கத்தால் உலக கல்வி, மார்க்க கல்வி இரண்டுமே கிடைக்கும். வ அல்லமக மாலம் தகுன் தஅலம் வ கான ஃபலுல்லாஹி அலைக்க அதீம். இதன் அர்த்தம், நீர் அறிந்திராதவற்றையும் உமக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ்வின் கருணை உம்மீது மகத்தானதாக விட்டது. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி பதிமூன்று. தேர்ட் துவா, வீணான சிந்தனையை விட்டு பாதுகாப்பு பெற அழகிய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வமின் கல்பின் லா யக்ஷஉ வமின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வமின் துஆஇன் லா யுஸ்மாஉ. ஆதாரம் நூல் நசையி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இதன் அர்த்தம், இறைவா, எந்த பயனும் அளிக்காத அறிவை விட்டும், பணிவு இல்லாத உள்ளத்தை விட்டும், திருப்தி அடையாத உள்ளத்தை விட்டும், ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துஆவை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். இதற்கென்று நேரம் கிடையாது, எண்ணிக்கையும் கிடையாது. தொழுகை நேரங்களிலும் தொழுகை இல்லாத நேரங்களிலும் கூட ஓதிக்கொள்ளலாம்.